ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது அமேசான்லேருந்து ஒரு காலர் மைக் வாங்கியிருக்கேன். இந்த மைக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைவ் ஷோ பண்ணலாம், இன்டர்வியூ பண்ணலாம், அப்புறம் பார்த்திங்கன்னா வீலாகிங் பண்ணலாம். இந்த மைக்கை வச்சு நம்ம வந்து யூடியூப்பில் வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி நம்ம ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். அதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை அன்பாக்சிங் பண்ணலாம். இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற ப்ராடக்ட் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இந்த பாக்ஸ்குள்ளே பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு வந்துட்டு ஒரு காலர் மைக் இருக்குது. அந்த மைக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரு சி டைப்பு கனெக்டர் ஒன்று, ப்ளூடூத் கனெக்டர் ஒன்று, அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஐஃபோனோட கனெக்டர் ஒன்று இருக்குது. அந்த கனெக்டர் பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சி டைப் கனெக்டரை நம்ம இன்சர்ட் பண்ணி அந்த ஐஃபோனில் கனெக்ட் பண்ணி நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இந்த ஐஃபோன் இல்லாதவங்க இந்த மாதிரி வந்து நார்மலாக ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கிறவங்க ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து சி டைப் இருக்கும். அந்த சி டைப் இதை கனெக்ட் பண்ணியும் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணி ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். யூடியூப்பில் நம்ம கனெக்ட் பண்ணி யூடியூப்பில் வந்து ஆடியோ ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மைக்கை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூசர் மேனுவல், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கனெக்டிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த மைக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. ரெக்கார்டிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. Thank you.